உங்கள் எல்லாருக்கும் பட்டாம்பூச்சி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பட்டர்ஃப்ளை. இந்த பட்டர்ஃப்ளை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குங்க. அப்படி ஒரு முட்டையிலிருந்து ஒரு பட்டாம்பூச்சி வெளியில் வர ட்ரை பண்ணிட்டு இருக்குங்க. அப்படி ட்ரை பண்ணுறத ஒருத்தன் பார்த்துறான். இந்த பட்டாம்பூச்சி ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் வரணும், நம்ம முட்டையோட ஓட்டையை கொஞ்சம் பெருசாக்கிடலாம் அப்படி சொல்லிட்டு முட்டையோட ஓடை கொஞ்சம் உடச்சி விட்றாங்க. உடச்சி விட்டோடனே முட்டையோட ஓட்டை இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் பெருசாயிடுச்சு பெருசாயிடுச்சு பெருசானோடனே அந்த பட்டர்ஃப்ளை ஈஸியாக வெளியில் வந்துடுதுங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த பட்டர்ஃப்ளை பறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுதுங்க. ட்ரை பண்ணி பார்த்து பார்த்து முடியாமல் அது இறந்து போயிடுதுங்க. ஏன் பறக்க முடியலனா அதோட இறகுகளுக்கு சத்து இல்லைங்க. சத்து இல்லாத காரணத்தினால அந்த பட்டர்ஃப்ளை பறக்க முடியாமல் இறந்து போச்சுங்க. ஏன் சத்து இல்லை தெரியுமா? எப்பயுமே பட்டர்ஃப்ளை அதோட முட்டைகளை அதுவாக உடச்சி வெளியில் வரணுங்க. அப்போ தான் அதனால பறக்க முடியும். அப்படி உடைக்கும் போது அதோட இறகுகளுக்கு ஒரு திரவம் பாயுங்க. அந்த திரவம் அந்த இறகுகளுக்கு சத்தை கொடுக்குங்க. அந்த சத்து மூலம் தான் அந்த பட்டர்ஃப்ளை பறக்குங்க. அந்த சத்து இருந்தால் தான் அந்த பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைனால பறக்க முடியும். இப்போ அதுவாக உடைக்கல அந்த முட்டையை அவன் உடச்சி விட்டான் ஈஸியாக வரணும் அப்படின்றதுக்காக. அதனால அந்த பட்டர்ஃப்ளை கடைசி பறக்க முடியாமையே இறந்து போச்சுங்க. அதற்காக அந்த பட்டர்ஃப்ளை அந்த மு முட்டையை உடைக்க முடியாதுன்னு இல்லை, இவன் உடைக்கிறதுக்கு சான்ஸே கொடுக்காம அதை முயற்சி செய்ய விடாம அந்த பட்டர்ஃப்ளையை பறக்க விடாம அந்த பட்டர்ஃப்ளை இறக்குறதுக்கு காரணமாக அமைஞ்சிட்டாங்க. அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எப்பயுமே எந்த ஒரு செயலாக இருக்கட்டும் நம்ம முயற்சி பண்ணணுங்க. முயற்சி பண்ணி அந்த இடத்த ரீச் பண்ணணும். முயற்சி பண்ணாமல் யாரோ ஈஸியாக கிடைக்குது, யாரோ ஹெல்ப் பண்ணுறாங்க, ஈஸியாக அந்த இடத்த அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. முயற்சி பண்ணி அந்த இடத்த பிடிச்சா மட்டும்தான் அந்த இடம் நமக்கு நிலைச்சிருக்கும் அப்படின்றத இந்த பட்டர்ஃப்ளை முட்டையிலேருந்து வெளியில் வந்துச்சுல அந்த விஷயத்துலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.